ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கருப்பு உளுந்து வச்சு ரொம்ப ஹெல்த்தியாக வந்து ஒரு இட்லி செய்ய போகிறேன். இட்லி தோசை ரெண்டுமே சுடலாம். எப்படி வந்து இதை ஹெல்த்தியாக மாற்றி நம்ம வந்து டிஃபன் செய்யலாம்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி செய்து காட்டுறேன். அதுக்கு முதல்ல வந்து நம்ம கருப்பு உளுந்து நான் எடுத்திருக்கேன் தொலியோடு. இந்த உளுந்தை வந்து வந்து நல்லா சுத்தமாக கழுவிட்டு ஒரு கப் அளவு எடுக்க போகிறேன். நான் வந்து ஒரு கிலோ அரிசிக்கு உரிய உளுந்து எடுக்கிறேன். இது வந்து ஒரு 250 கிராம் வரும். தோலோடுன்றதுனால நான் 250 கிராம் எடுத்துக்கிறேன். இந்த ஒரு கப்பு உளுந்தை முதல்ல ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா பெரக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து கரெக்டாக ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போ நான் நைட்டு ஊற வைக்கிறேன். இதை ஊற வச்சுட்டு காலையில் பார்ப்போம். அவ்வளோதாங்க, நல்லா வந்து 8 மணி நேரம் கிட்ட ஊறிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து இதை வந்து தண்ணியை நல்லா வந்து ஒரு காட்டன் துணியில் வடிகட்டிக்கலாம். ஒரு வடி வச்சு அதில் வந்து காட்டன் துணி போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்து தண்ணி வடிட்டேங்க. வடிஞ்ச பிறகு நம்ம வந்து இந்த துணியை வந்து அப்படியே வந்து ஒரு க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை தூக்கி ஹாட் பேக்கில் வச்சிடலாம். ஒரு 5 நிமிஷம் தண்ணி வடிட்டோம். நான் எப்போவுமே வந்து முளை கட்டுறதா இருந்தால் ஹாட் பேக்கில் தாங்க வளர வைப்பேன். நீங்கள் ஹாட் பேக் இல்லைன்னா சாதாரண வந்து ஒரு டிஃபன் பாக்ஸ், பூரி பாக்ஸ் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் வந்து அந்த மூட்டையை வச்சிடலாம். உள்ளே நல்லாவே வளர்ந்து வரும். இப்போ இது வந்து ஹாட் பேக் எடுத்தாச்சு. நல்லா தண்ணி வடிஞ்சிருச்சு. இப்போ இதை எடுத்து இதில் வச்சிடலாம். சும்மா வந்து லைட்டாக மூடி வச்சா போதும், ரொம்ப டைட்டாக மூடணுன்னு அவசியம் இல்லை. இப்போ நாளைக்கு பார்ப்போம். நாளைக்கு நான் காலையில் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லிட்டு திறந்து காட்டுறேன். இப்போ கருப்பு உளுந்து வந்து ஒரு பக்கம் வந்து முளை கட்டி வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ காலையில் வச்சேன் நான். இது வந்து நைட்டு அன்றைக்கி நைட்டு, அதாவது உளுந்து காலையில் ஊற வச்சேன் நான் நைட்டு. இன்றைக்கி நான் அரிசி எடுத்திருக்கேன். இந்த கப்பால் நான் 4 கப்பு அரிசி எடுத்திருக்கேங்க. இது வெறும் ரேஷன் புழுங்கல் அரிசி தான். இதில் பச்சரிசிலாம் எதுவுமே கலக்கலை. பியூர் ரேஷன் புழுங்கல் அரிசி நான் 4 கப்பு எடுத்திருக்கேன். இப்போ இந்த 4 கப்பை வந்து சுத்தமாக வந்து உப்பு போட்டு உறைஞ்சி ஒரு குண்டானில் ஊற வச்சிடலாம் நைட்டு. இப்போ நான் வந்து இந்த அரிசியை ஊற வச்சு குறைஞ்சது 1 மணி நேரம் ஆகுதுங்க. 1 மணி நேரத்தில் நல்லாவே ஊறி வந்திருக்கு. இப்போ இந்த அரிசி ஊறின அரிசியை தூக்கி நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நாளை காலையில் உளுந்து நல்லா வளர்ந்த பிறகு எப்படி ஆட்டணும்னு நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் ஊறுறதுக்கு முன்னே உள்ளே வைக்காதீங்க. 1 மணி நேரம் ஊறின பிறகு வைங்க. அப்போ காலையில் அரைக்கும் போது அரிசியில் வந்து புளிப்பு ஏறாமல் இருக்கும். அதனால தான் நான் இந்த ஸ்டைலில் உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போ மூடி உள்ளே வச்சிடலாம்.
அடுத்து நம்ம வந்து திறந்து பார்த்துடலாம் உளுந்து எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. நான் இப்போ அரிசி நைட்டு கழுவுறேன். இந்த டைமில் வந்து நம்ம பிரித்து பார்த்துடலாம் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. நான் காலையில் தான் இதை வந்து எடுக்க போகிறேன். பாருங்கள், இப்போவே வந்து பாதி அளவு வந்து முளை விட்டு வந்திருக்கு நல்லா. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நாளை காலையில் தான் வந்து எடுத்து ஆட்ட போகிறோம். நாளை காலையில் பார்ப்போம். இப்போ காலையில் ஆயிடுச்சு. திறந்து பார்த்துடலாம் எவ்வளோ வளர்ந்துருக்குன்னு. நல்லாவே வளர்ந்துருக்குங்க. இன்னும் ஒரு நாள் விட்டால் கூட நல்லா லென்த்தாக வரும். ஆனால் நாம் வந்து இட்லி தோசைக்கு அரைக்கிறதுனால போதும். இப்போ இதை வந்து எடுத்து உடனே அப்படியே எடுத்து போட்டு அரைக்காமல் நம்ம வந்து ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் வந்து தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். நான் வந்து ஒரு சின்ன கிண்ணத்தில் இதில் போட்டுக்கிறேன். அவ்வளோதாங்க, நான் கிண்ணத்தில் போட்டாச்சு. பாருங்கள், நான் நல்லாவே வந்து சூப்பராக வளர்ந்துருக்கு. இது வந்து நிறையவே ஹெல்த் பெனிஃபிட்டு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. தோல்லாம் நீக்க தேவையில்லை, நம்ம அப்படியே போட்டு அரைக்கலாம். கலர் தான் வந்து ஒயிட்டாக இருக்காது, ஆனால் வந்து ரொம்பவே ஹெல்த்தி இருக்குது. ரொம்பவே சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. இப்போது இந்த ரேஷன் அரிசி வந்து நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை எடுத்து நான் வெளியே வச்சுட்டேன். நான் முதல்ல வந்து நம்ம வந்து உளுந்து போட்டுக்கலாம். அரிசி நல்லாவே ஊறி இருக்குங்க. ஒரு 10 நிமிஷம் கால் ஹவர் வெளியே இருக்கட்டும். வெறும் ரேஷன் புழுங்கல் அரிசி மட்டும்தாங்க. இதில் வேறு எதையுமே வந்து நான் பச்சரிசியோ இல்லை இட்லி அரிசியோ எதுவுமே போடலை. இட்லி எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இந்த கிண்ணத்தில் போட்ட உளுந்தில் நான் வந்து இந்த அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா ஃப்ரிட்ஜில், இந்த தண்ணியை நான் எடுத்து இதில் ஊற்றிட்டேன். இது வந்து ஜில்லுன்னு இருக்கிறதுனால ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். 10 நிமிஷம் கழித்து நம்ம கிரைண்டரில் போட்டுடலாம். இப்போது ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கிரைண்டரில் ஆன் பண்ணி போட்டுடலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாத்தையும் போட்டுருவோம். ஓட ஓட போட்டிங்கன்னா தான் அப்படியே வந்து நல்லா அரைப்படும். நான் எல்லா உளுந்தும் போட்டேங்க. நல்லா வந்து அரைப்பட்டுருக்கு. தண்ணி ஊற்ற தேவையில்லை, நான் அப்படியே அந்த தண்ணியோடு போட்டேன். பக்குவமாக பார்த்து அரைச்சிக்கலாம். நான் அரைஞ்ச பிறகு காட்டுறேன். ஒரு 20 நிமிஷம் கழித்து தண்ணி தேவைப்பட்டால் ஊற்றுங்க. 10 நிமிஷமாக ஓடிட்டுருக்கு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். 2 டீஸ்பூன் அளவு ஊற்றுறேன். 10 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். 20 நிமிஷமாக வந்து உளுந்து ஓடிட்டுருக்கு. நல்லா அரைப்பட்டுடுச்சுங்க. வழிச்சிடலாம், போதும்.
உளுந்து ஃபுல்லாக வந்து ஆட்டி எடுத்தாச்சுங்க. பாருங்கள், ஒரு கப்பு உளுந்து வந்து எவ்வளோ வந்திருக்குன்னு. நான் இந்த அளவுக்கு பக்குவமாக கட்டியாக ஆட்டியிருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. ஒரு 2 முறை ஊற்றினா போதும். 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா வந்து ஒரு 4 டீஸ்பூன் அளவு ஊற்றினா போதும். ஜில் தண்ணியாக ஊற்றுனீங்கன்னா நல்லாவே இருக்கும் சூப்பராக. இப்போ அடுத்து அரிசி போட்டுடலாம். இப்போ அதே கிரைண்டரில் ரேஷன் புழுங்கல் அரிசியை போட்டுடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போடுவோம். நான் 2 உரலாக போட்டுட்டு எந்த பக்குவத்தில் எடுக்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இந்த கிரைண்டருக்கு 1 கிலோ போடலாம். ஆனால் நான் எப்போவுமே வந்து 1 கிலோ அரிசியை மொத்தமாக போட மாட்டேன். அது வந்து அரைக்கிற பக்குவம் வந்து மாறும். அதனால் நம்ம வந்து 2 பாதியாக போட்டோம்னா சீக்கிரமாகவும் அரைஞ்சிரும். அதே சமயம் இட்லிக்கு வந்து பக்குவமாக ஆட்டி எடுத்துடலாம். அரைஞ்சிருச்சா பார்ப்போம். 10 நிமிஷமாக ஓடிட்டுருக்கு. நல்லாவே அரைஞ்சிருச்சுங்க. இந்த பக்குவத்தில் இருந்துச்சுன்னா இட்லியும் ஊற்றலாம், தோசையும் ஊற்றலாம். இப்போ அள்ளி எடுத்துடலாம். இந்த உளுந்து ஆட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதுலேயே போட்டுடலாம். நான் இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுடுறேன் இருக்கிற அரிசியை. நல்லா பாருங்கள், இது வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி தான், இட்லி அரிசி நினைக்காதீங்க. பாருங்கள், கொட்டை கொட்டையாக இருக்குது பார்த்தீங்களா. நல்லா வந்து ஒரு ஃப்ரிட்ஜில் கிட்டத்தட்ட 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஊறி இருக்குது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன் நான். அந்த மாதிரி வச்சு போடுங்க. வெளியே வச்சு போட்டிங்கன்னா உங்களுக்கு அரிசி புளிப்பேறிடும். நல்லாவே அரைப்பட்டுருச்சுங்க. இதையும் வந்து இந்த மாவையும் வந்து அள்ளிடலாம். கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. மாவு ஆட்டி வழித்து எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து 1 கிலோ அரிசிக்கு ஏற்ற உப்பு போட்டுடலாம். நான் ஒரு 3 டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டு கையிலே கரைக்க போகிறேங்க. கையிலே நல்லா கலக்கி வச்சுருங்க. அப்போ தான் வந்து நல்லா வந்து பொங்கி வரும். இப்போ இது வந்து 2 பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். கை போட்டு கலக்கும்போது நம்மளுக்கு வந்து நல்லா வந்து குபு குபுன்னு பொங்கி வருங்க மாவு. இட்லியும் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். நீங்கள் உடனே செய்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக வச்சுக்கிட்டு மீதி மாவை வந்து ஃப்ரிட்ஜில் வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி கூட வச்சிடலாம். அவ்வளோதான், கரைச்சாச்சு.
உளுந்து வந்து வாங்கி வெள்ளை உளுந்தாக யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி கருப்பு உளுந்து வந்து நம்ம வந்து பயன்படுத்தினோம்னா என்னெல்லாம் பெனிஃபிட் வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் ஏஜ் அட்டன் பண்ண பசங்களுக்கு எல்லாருக்குமே வந்து உளுந்தங்களின்னு ஒன்று செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ அந்த மாதிரிலாம் வந்து இந்த பசங்க சாப்பிடவே சாப்பிடாது. நம்ம இவங்கள சாப்பிட வைக்கணும்னா இப்படி தான் யோசிக்கணும். நம்ம வந்து உளுந்து வாங்கி அதே ரேட்டு தாங்க, ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. கருப்பு உளுந்து வெள்ளை உளுந்துக்கு ஒன்றும் வித்தியாசம் அந்த அளவுக்கு இருக்காது. இது வந்து இடுப்பு எலும்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. ப்ளஸ் பிரசவம் ஆகிற தாய்மாருங்களுக்கெலாம் வந்து இடுப்பு வந்து ரொம்பவே வலுவாக இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடிக்கு நம்ம வந்து செய்து கொடுத்தா ஏஜ் அட்டன் பண்ண பசங்களுக்கும் ரொம்பவே நல்லது. புரத சத்து ரொம்பவே அதிகம். முளை கட்டி செய்கிற உளுந்தில் வந்து கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 100 மடங்கு டபுளாக சத்துக்கள் அதிகமாகவே இருக்குது. எலும்பு சம்மந்தப்பட்ட அனைத்து நோயும் குணப்படுத்துதுங்க. முடிஞ்ச அளவுக்கு இது தோலோடு சாப்பிட்றது தாங்க ரொம்பவே நல்லது. இதில் அளவுக்கு அதிகமான புரோட்டீன் சத்து அதிகமாகவே இருக்குது. புரோட்டீன் அதிகமாக எடுத்துக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கருப்பு உளுந்தை வந்து டிஃபனாக செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நான் வந்து 2 பாத்திரத்தில் இதை பிரித்து வச்சிட போகிறேன். காலையில் செய்கிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக இதில் ஊற்றி வச்சிடலாம். முதல்ல கை போட்டு கலக்கிட்டு ரெண்டாவது கரண்டி போட்டு நல்லா பக்குவமாக வந்து கலக்கிங்க. அவ்வளோதான். இது மட்டும் நம்ம வந்து வெளியே வச்சிடலாம். 4 கப்பு ரேஷன் புழுங்கல் அரிசி போட்டிங்கன்னா ஒரு கப்பு ஃபுல்லாக வந்து நீங்கள் கருப்பு உளுந்து தாராளமாக போட்டுக்கலாம். நான் இதில் வந்து வெந்தயம்லாம் எதுவுமே போடலை. இதுவே நல்லா வந்து சாஃப்டாக வரும் பாருங்கள். இட்லி தோசை ரெண்டுமே நல்லா வரும். நான் உங்களுக்கு செய்து காட்டுறேன். இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி நாளை காலையில் பார்ப்போம். அப்படியே எடுத்து வச்சிடலாம். மாவு பொங்கி வந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே பொங்கி வந்துருச்சுங்க. இப்போ இட்லி வந்து ஊற்றி பார்த்துடலாம், எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மாவு ஆட்டி 2 மணி நேரம் ஆகுது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து பொங்கி வந்திருக்கு. இப்போ இட்லி ஊற்றி பார்த்துடலாம். இப்போது நல்லா கலக்கி விட்டு இட்லி ஊற்றி பார்த்துடலாம். உப்புலாம் முதலே போட்டாச்சு. அதுக்கு முன்னே இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சிடலாம். நல்லா சூடு ஏறட்டும். இப்போது தட்டில் வந்து நான் நல்லெண்ணெய் தடவிட்டேங்க ஃபுல்லாக. இட்லி ஊற்றிடலாம். ஒரு 6 இட்லி ஊற்றுறேன். தண்ணி சூடு ஏறட்டும். தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ எடுத்து உள்ளே வச்சிடலாம். வச்சுட்டு மூடிடலாம்.
ஒரு 6 நிமிஷம் கழித்து பார்ப்போம். அந்த பக்கம் இட்லி வேகட்டும். இப்போ ஒரு வந்து தவா வச்சு தோசை சுட்டு பார்த்துடலாம் எப்படி வருதுன்னு. இட்லி தோசை ரெண்டுமே நல்லா வருங்க. எவ்வளோ வேணாலும் மெலிசாக தேய்க்கலாம், ரொம்ப அருமையாக வரும் தோசை. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றுறேன். திருப்பி விட்டுடலாம். கலர் தான் டல்லாக இருக்குங்க, ஆனால் வந்து உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்து இந்த மாதிரி சாப்பிட்றது. முளை கட்டி நீங்கள் ஒரு நாள் 2 நாளைக்கு அப்புறம் நீங்கள் வந்து டிஃபன் செய்கிறதா இருந்தால் ஒரு நாளைக்கு முன்னே ஊற வச்சு நல்லா முளை கட்டின பிறகு அதுக்கப்புறம் நான் பண்ண மாதிரியே நைட்டு அரிசி ஊற வச்சு காலையில் ஆட்டி இப்போ நைட்டு சுடலாம், இல்லை காலையிலையும் சுடலாம். ஹெல்த்தியான தோசை ரெடி, சூப்பராக வந்திருக்கு. இட்லி வெந்துருச்சா பார்ப்போம். நல்லாவே வெந்துருச்சுங்க. ஆறட்டும். இட்லி எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக ஆறணுன்னு எடுங்க, எப்பவுமே நல்லா வரும். சுட சுட எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டும். இட்லி நல்லா அருமையாக வந்திருக்குங்க. ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு இட்லி இது. குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாங்க. உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியம், எலும்புக்கு ரொம்ப நல்லது. இட்லி வந்து ரொம்பவே சாஃப்டாக வந்திருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. முளை கட்டின உளுந்து ஏதாச்சும் கசக்கும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நான் வெந்தயம்லாம் எதுவுமே போடல. ரொம்பவே சாஃப்டாக சூப்பராக வந்திருக்கு. இதுக்கு நான் காம்பினேஷனாக வந்து பூண்டு சட்னி வச்சுருக்கேங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. தோசையும் அருமையாக வந்திருக்கு. இதே மாதிரி ஹெல்த்தாக செஞ்சு சாப்பிட்டு நீங்களும் பயனடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.